Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேபிக்கு வந்து ஒரு சர்லக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா டாக்டருங்கெல்லாம் வந்து இதை வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. மார்க்கெட்டில் கிடைக்கிற சர்லக்ஸ் தயவு செய்து வந்து யூஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால சர்க்கரை அதிகமாக கலக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ கூட பேன் பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம வீட்லேயே வந்து ஹெல்த்தியான சர்லக் ரெசிபி எப்படி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து புரோக்கன் வீட் சொல்லக்கூடிய இந்த கோதுமை ரவையை வந்து 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். கோதுமை வந்து நல்ல குழந்தைங்களுக்கு வெயிட் போடும். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா பொட்டுக்கடலை வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணுறேன். எல்லாமே வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை, அவல், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்திரி பருப்பு, இங்கே வந்து பாதாம் ஒரு 6 7 8 பாதாம் எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து திராட்சை, காஞ்ச திராட்சை, இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஸ்லோவில் வச்சுட்டு அப்படியே வந்து கிண்டிக்கிட்டே வாங்க. நல்லா வந்து பாயில் ஆகி வரணும். இது எல்லாமே வந்து ஈவனாக பாயில் ஆகி வரணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு ரெசிபி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. குழந்தைங்களுக்கும் வந்து நல்லா வெயிட் போடும். மோஷன் ப்ராப்ளம் கூட இது கொடுத்தீங்க அப்படின்னா வரவே வராது. இதை நல்லா வந்து அப்படியே ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி வந்து பொட்டுக்கடலை அப்படிலாம் எல்லாமே வந்து ட்ரையாக தான் வந்து நல்லா வறுத்தது தான் இருக்குது. நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், ஈவனாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வாங்க ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம வந்து இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் வந்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நான் சூப்பராக அரைச்சிட்டேன். இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஏர்டைட் பாக்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இந்த பவுடரெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு எப்பப்போ கஞ்சி செய்யணும் தேவையோ அப்போல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் கஞ்சி செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க நான் உங்களுக்கு கஞ்சி செஞ்சு காமிக்கிறேன். இதில் ஒரு சாஸ் பேன் வச்சுக்கோங்க. இந்த சாஸ் பேனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அரை டம்ளர் பால் சேர்த்துருக்கேன், அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பால் உங்கள் குழந்தைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலை அப்படின்னா தண்ணியில் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணி நீங்கள் செய்யலாம். நான் வந்து பாலும் தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 ஸ்பூன் வந்து நம்ம இந்த பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா என்ன பண்ணுங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. நல்லா வந்து கஞ்சி பதத்துக்கு நல்லா கலந்துக்கிட்டே வாங்க. கலந்துக்கிட்டு இது கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்க வேண்டியதான். கஞ்சி நல்லா வந்து இந்த அளவுக்கு பாயில் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எப்பொழுதுமே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா வந்து இதையுமே வந்து இதோடவே வந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து 1.5 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்குங்க. உங்கள் குழந்தைக்கு வந்து ஸ்வீட் இன்னும் இன்ட்ரடியூஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் இந்த கஞ்சியை வந்து அப்படியே கூட கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் போது கொஞ்சம் கூட டேஸ்ட் இருக்காது. கொஞ்சமாவது நாட்டு சர்க்கரை சேர்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு சர்விங் பவுலுக்கும் நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு குழந்தைக்கு ஃபீட் பண்ணிட வேண்டியதான். இப்போ சூப்பராகவே குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே உங்கள் குழந்தைக்கு வந்து ஹெல்த்தியான இந்த மாதிரி வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கொடுங்க. தயவுசெய்து வந்து மார்க்கெட்டில் இருக்கிற சர்லக்ஸ் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. அதனால நிறைய பாதிப்பு வரும். நம்ம வீட்லேயே கொடுத்தோன்ற திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பவுடர் இருந்துச்சுன்னா போதும், நம்ம வீட்லேயே வந்து குழந்தைங்களுக்கு வேண்டிய சர்லக்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் என் வீட்டில் ரெடி பண்ணி என்னுடைய குழந்தைக்கு கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.